அபி கார்ஸில் Mahindra kuv100 தான் சார் வீடியோவில் பார்க்க போகிறோம். 2019 model, second owner sir. Petrol variant வண்டி, TN 31. இது பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியான வண்டி. ஒரு மெரூன் கலர், காப்பர் கலர் வண்டி சார். ரெண்டே ஓனர் தான். 2019னா 2034 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி நம்ம ஸ்கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய் கேட்குறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 சீட்டர் வண்டி சார். ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர் தாராளமாக உட்காரலாம். பேக்கில் நாலு பேர் உட்காரலாம் சார். டிரைவரோட ஏழு பேர் ஜேர்னி பண்ணலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். KV100 இந்த வாரம் முழுவதும் ரெண்டு வண்டி கொடுத்துருவோம் சார். இது மூணாவது வண்டி. நல்ல தெளிவான கலருங்க. வெறும் 2,60,000 ரூபாய்க்கு 2019 மாடல் பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. ப்ரைஸ் நெகஷபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க. வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி அந்தளவுக்கு நல்ல தெளிவாக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி சார். கிலோமீட்டர் கம்மியாக தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. காலையில் முதல் வீடியோ அப்லோடிங் பண்ணுறோம். இதே மாதிரி பாருங்கள், குறைஞ்ச விலையில நிறைய வண்டி நம்மகிட்ட வந்திருக்கு சார். மாருதி ஆல்டோ கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி ஒரு வண்டி இருக்குது. டாடா இண்டிகா இருக்குது, இண்டிகோ இருக்குது. குறைந்த விலையில் எல்லா வண்டியுமே.